Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். என்எல்சி நிறுவனத்தின் முதல் அனல் மின் நிலையம் இடிக்கும் பணி துவங்கியது. கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் நிலக்கரி மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜெர்மன் மற்றும் ரஷ்யா தொழில்நுட்பங்களுடன் கூடிய பொறியாளர்களால் வடிவமைக்கப்பட்டு அறுநூறு மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படும் முதல் அனல் மின் நிலையம் தொடங்கப்பட்டது. இந்த அனல் மின் நிலையத்திற்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு சில முறைகள் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் இயங்க தொடங்கியது. உலக அளவில் ஒரு அனல் மின் நிலையம் இருபது ஆண்டுகளுக்கு மேல் இயங்கக்கூடாது என்று வரையறை செய்யப்பட்டுள்ளதை தொடர்ந்து மத்திய பசுமை தீர்ப்பாயம் ஆயுட்காலம் முடிந்த நிலையில் உள்ள நெய்வேலி முதலாவது என்எல்சி அனல் மின் நிலையத்தை மூடுவதற்கு உத்தரவிட்டது. அதன் பேரில் நெய்வேலி என்எல்சி முதலாவது அனல் மின் நிலையம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் மூடப்பட்டதோடு இதனால் ஏற்படும் மின் உற்பத்தி இழப்பை ஈடு செய்யும் வகையில் புதிய அனல் மின் நிலையமும் செயல்படத் தொடங்கியது. இந்த நிலையில் ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகாலமாக என்எல்சியின் அடையாளமாக திகழ்ந்த முதலாவது அனல் மின் நிலையத்தை இடிக்கும் பணி தற்பொழுது துவங்கி நடைபெற்று வருகிறது. இடிக்கும் பணி தொடர்ந்து நடைபெறுவதால் முதல் அனல் மின் நிலைய பகுதிக்கு தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
चट कर रहा है।
Just building done, work done. माशाअल्लाह।
ये देखिए।